Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நான் ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்கிறேன். இது வந்து ஓவுலேஷன் டைமில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது எதுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்ம் வந்து எக்கை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்க இல்லை நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்க, சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆக நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன தான் ரெமிடிஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கும் பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் அடைகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது நிறைய பேருக்கு ஒர்க் ஆகிருக்க டிப்ஸ் தான். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, ஓவுலேஷன் அப்போது நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து இருந்துட்டீங்க. அந்த அந்த டைமில், அதாவது இன்டர் கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வால் அப் பொசிஷனில் காலை ரெண்டையும் வச்சு படுத்துருக்கணும். நான் இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன், நான் நிறைய வீடியோஸ்லேயும் காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வால் அப் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்லோவாக உங்கள் ஹஸ்பண்டும் நீங்களும் அந்த ரிலேஷன் முடிஞ்சு நீங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சதுக்கப்புறமா ஸ்லோவாக உங்களோட ரெண்டு காலையும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வால், சுவர் இல்லைன்னா பெட்டு வந்து நல்லா உயரமாக இருக்குது அப்படின்னா அந்த செவரை ஒட்டி பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டு காலையும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா மேலே தூக்கி வந்து வச்சுக்கோங்க. ஒரு சப்போர்ட்டுக்கு உங்கள் பட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பிலோ ஏதாவது வந்து உயரமாக வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து இதே பொசிஷனில் இருக்கணும். இது எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பெர்ம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ளே ரீச், அந்த ஓவரியை வந்து ரீச் ஆகிறதுக்கு, டியூப்பில் உள்ளே போகிறதுக்கு இந்த வாலை பொசிஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஒரு மஸ்ட்டு ட்ரை டிப்பு. நீங்கள் வந்து பேபிக்கு சீக்கிரம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஓவுலேஷன் டைமில் நீங்கள் உடலுறவு வச்சுருக்கும் போது இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது வந்து எனக்கு பண்ண முடியல, எனக்கு கால் ரெண்டையும் தூக்கி வச்சுட்டு பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பொசிஷனில் நீங்கள் என்ன பொசிஷனில் அந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சதோ அப்படியே ஸ்லோவாக உங்கள் ரெண்டு கால், அதாவது உங்கள் ரெண்டு காலையும் சேர்த்து தொடை ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சைடில் வந்து நீங்கள் படுத்துக்கலாம். <clears throat> Left இல்லை ரைட் எந்த சைட்லனாலும் படுத்துக்கலாம். இது நீங்கள் படுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சடன் லீக்கேஜ் வருது பார்த்தீங்களா, அது வராமல் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ எல்லாருக்கும் வந்து சம் சிலருக்கு வந்து தோணும் அந்த ஒயிட் வந்து டக்குன்னு வெளியே வந்துடுது. எல்லாருக்கும் கிடையாது, நிறைய பேருக்கு. பட் இது வந்து காமனாக சொல்லக்கூடியது. டக்குன்னு ஸ்பெர்ம் எல்லாம் வந்துடுது, அந்த லிக்விடெல்லாம் வந்துடுது அப்படின்றது. முடிஞ்ச அளவு ஸ்பெர்ம் பார்த்திங்கன்னா உள்ளே நீந்தி போயிடும், ரிமைனிங் தான் வெளியே வரும். ஸோ அது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த அந்த ஸ்பெர்மோட கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலை ரெண்டையும் நீங்கள் சேர்த்து வச்சு லெஃப்ட்டு இல்லை ரைட்டு ஏதாவது ஒரு சைடில் நீங்கள் திரும்பி படுத்தீங்க அப்படின்னா அந்த லீக்கேஜ் வந்து கண்ட்ரோல் ஆகும். நான் ஃபுல்லாக ஸ்டாப் ஆகும்னு சொல்ல மாட்டேன், கம்மியாகும். ஸோ முடிஞ்ச அளவு உள்ளே போகிறதுக்கான ஸ்பெர்மோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இது எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெண்டுமே, அதாவது வாலப் பொசிஷன் சரி, இது இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது வந்து கண்டிப்பாக உங்களோட ஃபர்டிலிட்டி ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் இதில் ஏற்கனவே நான் எல்லாமே சொன்னது தான் நான் வந்து சொல்கிறேன்.
முக்கியமாக ரீசெண்டாக பார்க்குறவங்க, இதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து எக்கை ரீச் பண்ணுறதுக்கான ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ஓவலேஷன் அப்போது இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களும் இதை நீங்கள் பண்ணலாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.